ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் அன்பு மகர ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியவர்களுக்கும் வணக்கம். மழை விட்டும் துவானம் போகல அப்படிங்கிறது மாதிரி ஏழரை சனி போயும் அந்த ஏழரை சனியில ஏற்பட்ட பாதிப்புகள் இன்னும் விலகல, இன்னும் கண்டினியூ ஆகுது. அந்த கடன், அவமானம், நோய், பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, வேலை பிரச்சனை, இதுல இருந்து இன்னும் உங்களால ஸ்டடி பண்ண முடிஞ்சிருக்காது. ஏழரை சனியில கூட ஓரளவுக்கு நல்லா இருந்திருப்போமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் உங்களுக்கு வந்திருக்கும். ஆனா அதை விட இப்ப ரொம்ப மோசமாயிருக்கே அப்படிங்கிற எண்ணம் வந்திருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய அல்லது ஊருக்கே நல்லது செய்யற குரு பகவான் உங்களுக்கு இந்த ஒரு வருஷமா கொஞ்சம் பாதகத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆறாவது வீட்டுல இருந்துகிட்டு எதையுமே அதிகப்படியான பிரச்சனைகளை கொடுக்கறது. அவர் நல்லது செய்ய மாட்டார். ஏன்னா உங்களுக்கு மாரகாதிபதி, அதாவது சந்திரனும் குருவும் மாரகாதிபதி. அப்ப கெடுதலைத்தான் குரு பகவான் உங்களுக்கு செய்வார். அவர் குரு பகவான் எங்க இருந்துட்டார்னா ஆறாவது வீட்டுல, அதாவது பணத்தை, கௌரவத்தை, சந்தோஷத்தை, புகழை கொடுக்க வேண்டிய குரு பகவானே ஆறாம் வீட்டுல போய் மறைஞ்சி கடனையும் நோயையும் எதிரியையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்புறம் எப்படி சனி பகவானே நினைச்சாலும் குரு பகவான் உங்களை இப்ப பல சூழ்ச்சி வலையில சிக்க வச்சு அவருடைய கர்ம வினையை தீர்த்துக்கிட்டு இருக்கார். இந்த சூழ்ச்சிகளை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கணும். நாம எங்க சிக்கி இருக்கோம், அதனாலதான் ஒரு கடனை அடைக்க முடியல, வந்த நோய் போக மாட்டேங்குது, எதிரிகள் இன்னும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க, அந்த அவமானங்கள் இன்னும் விலகல, இப்படி பல விஷயங்களை சொல்லலாம். அதை விட போன வேலை இன்னும் திரும்பல, ஒரு நல்ல வேலை கிடைக்கல, தொழில இன்னும் லாபம் வரல, முதலீடு மட்டுமே போட்டுக்கிட்டு இருக்கோம், வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருந்தா கூட தப்பிச்சிடலாம், ஆனா செலவு அதிகமா இருக்கு, அந்த கடன் இன்னும் போகவே இல்லை. நண்பு மகர ராசி நண்பர்களே, தோழிகளே, காயம்பட்ட சிங்கம் மாதிரி கட்டுண்டு கிடக்குறீங்க. என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம சூழ்ச்சிகளால் பின்னப்பட்ட வலையில சிக்கி, இந்த சூழ்ச்சி அப்படிங்கிறது உறவுகளால இருக்கலாம், அடுத்த மனிதர்களால இருக்கலாம், அல்லது சூழ்நிலையால இருக்கலாம். ஆனா ஏதாவது ஒரு சூழ்ச்சி வலையில பின்னப்பட்டு இந்த காலகட்டத்துல செய்வதெரியாது, வழி தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதான் பிரபஞ்ச விதி இந்த காலகட்டத்துல. அதற்கான தீர்வு என்ன அப்படின்னு இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக சொல்ல சொன்னதை இங்க நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன புரிஞ்சுக்கணும், நீங்க கொடுத்து வைத்தவர்கள். இந்த வீடியோவை பார்க்க வந்துட்டீங்கள, அதனால நீங்க கொடுத்து வைத்தவர்கள். இந்த பிரபஞ்சமும் இந்த கிரக அமைப்புகளும் அந்த ஈசனும் உங்ககிட்ட சொல்ல வந்ததை நான் சொல்ல வந்திருக்கேன். அந்த விதிக்கே பாடம் சொல்லக்கூடியவர்கள், அந்த விதியவே திரும்பி ஓட வைக்கக்கூடியவர்கள். பார்க்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு. அதுக்குள்ள எப்படி இங்க என்ன தெரியுமா, நீனா நானா? ஏன்னா எல்லாரும் சேர்ந்து ஒரு புலி குகைக்குள்ள தள்ளி விட்டா, ஒரு சிங்க குகைக்குள்ள தள்ளிவிட்டா, அல்லது ஒரு போராட்ட களத்தில் மிருகங்கள் சூழ்ந்திருக்கும், குள்ள நரிகள் சூழ்ந்திருக்கும், கொடூரர்கள் சூழ்ந்திருக்கும் ஒரு போராட்ட களத்துக்குள்ளார உங்களை தள்ளிவிட்டா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? என்ன செய்யறதுன்னே தெரியல. ஒரு நாற்பது வயதுக்கு மேல உள்ளவங்களுக்கு நல்லா தெரியும், அனுபவம் இருக்கும். ஆனா ஒரு பதினெட்டு வயது, இருபது வயது, இருபத்தி ஐந்து வயது திசை தெரியாத காட்டுக்குள்ளார விட்டது மாதிரி, மிருகங்களின் கூடாரத்துக்குள்ளார விட்டது மாதிரி செய்வதறியாமல் திகைச்சு போயிருக்கீங்க. ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களை இப்ப தாக்கி சின்ன பின்னமா ஆக்கி வச்சிருக்கும். ஒரு நோயா இருக்கலாம், பெரிய வேலை மிஸ் பண்ணியிருக்கலாம், ஒரு தொழில பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம், ஒரு விபத்தால முடங்கி போய் வீட்டில் இருக்கலாம், அல்லது சூழ்ச்சி வலையால் பின்னப்பட்டு கோர்ட்டு கேஸு ஜெயில் இப்படி கூட முடங்கி இருக்கலாம், அல்லது ஒரு பெரிய அவமானத்தை சந்தித்து வீட்டை விட்டு வெளியேறி வெளிநாட்டுக்கு போயிருக்கலாம். ஏதாவது ஒரு வகையில சிக்கிக்கிட்டு சின்ன பின்னமாகி செய்வதறியாமல் இந்த வீடியோவை பார்க்க வந்திருக்கீங்க. அந்த ஈஸ்வரன் சொல்லி அனுப்புன செய்தி என்ன தெரியுமா? யாம் இருக்க பயமேன். இப்போ உங்களுக்கு அந்த பயம் இருக்குமா? பாதி பயம் போயிருக்கும், உண்மைதானே? அதாவது எதற்கும் கவலைப்படாதீர்கள். உங்களுடைய தற்காப்புக்கு உங்கள்கிட்ட ஆயுதம் இருக்கு. எந்த ஆயுதம்? ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், எதற்கும் தளராத மனம். உங்ககிட்டே அந்த ஆயுதத்தை வச்சுக்கிட்டு நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு அந்த ஈஸ்வரன் சொல்லி அனுப்பியிருக்கிறார். உங்களுடைய ஹீரோ வந்து விட்டார், புது அவதாரம் எடுத்து விட்டார். இனி நடக்கிறத அந்த ஆண்டவனால் கூட தடுக்க முடியாது. ஏன்னா ஆண்டவனிட்ட கட்டளை அது. கொடுத்த வரத்தை ஆண்டவனாலும் மீற முடியாது தானே. அந்த ஆண்டவனே உங்களுக்கு கட்டளை இட்டு விட்டார். உங்களுடைய எதிரிகளுக்கும் சூழ்நிலைகளுக்கும் துரோகத்துக்கும் துன்பத்துக்கும் ஒரு முடிவு காலம் வைத்தாகிவிட்டது. முடிவு வந்துருச்சு அப்படின்னு முடிவு பண்ணிக்கிங்க. இதுக்கு மேல என்ன செய்யணும்? உங்களுடைய ஆட்டம் மிக மிக இங்க முக்கியம். ஏன்னா களத்துல இருக்கிறது நீங்க தான். உங்களை காப்பாத்துறதுக்கு இன்னொரு ஹீரோ இங்க வரமாட்டார். உங்க படத்துக்கு நீங்க தாங்க ஹீரோ, புரியுதுங்களா? அப்ப உங்க ஹீரோ யாரு? தமிழ்நாட்டிலையும் பார்த்துருப்பீங்க, உங்கள் ஹீரோ புது அவதாரம் எடுத்து வந்து விட்டார் அப்படின்னு. அந்த ஹீரோவே நீங்க தாங்க. யாரு? நீங்க தான். உங்களுக்கு ஹீரோ, உங்க வீட்டுக்கு ஹீரோ, உங்க குடும்பத்துக்கு ஹீரோ, உங்க கணவன் மனைவிக்கு ஹீரோ, உங்கள் பெற்றோர்களுக்கு ஹீரோ, உங்கள் எதிரிகளுக்கு ஹீரோ, துரோகிகளுக்கு ஹீரோ, இந்த உலகத்துக்கே நீங்க தான் ஹீரோ. அப்ப அந்த ஹீரோவை தோற்கடிக்க முடியுமா? எப்படி சினிமாவில் ஹீரோ எது செஞ்சாலும் சரியாகத்தான் இருக்கும். ஹீரோ எந்த தவறு செய்தாலும் ஹீரோ பக்கம் நியாயம் இருக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அங்க யார் ஜெயிக்கிறது? ஹீரோ தான். அப்போ உங்களுடைய முடிவை நீங்களே தெரிஞ்சுக்கிங்க, புரிஞ்சுக்கிங்க. அப்போ உங்களால உங்க படத்துல, அதாவது இந்த வாழ்க்கை வெற்றி சரித்திரத்தில் ஜெயிக்க முடியும். எப்பா ஹீரோ நீங்க தாங்க. உங்களுக்கு இன்னொரு ஹீரோ தேவையில்ல, இன்னொரு ஹீரோ வரவும் மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்குமே அவங்கவுங்க ஹீரோ தான். அவங்கவுங்களுக்கு ஒரு வாழ்க்கை உண்டு. இங்க நடக்கிற ஓட்டப்பந்தயத்துல, இங்க நடக்கிற ஒரு போர்ல, இங்க நடக்கிற கேம் அவங்கவுங்க தான் ஜெயிப்பாங்க. உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்காக இந்த உலகத்துல யாரும் பிறக்கல.
உங்களை ஜெயிச்சு நீங்க வெற்றி வாகை சூடுறதுக்காக இங்க யாரும் உழைக்கல. எல்லாருக்குமே ஒவ்வொரு கஷ்டம், ஒவ்வொரு அனுபவம், ஒவ்வொரு முயற்சி, ஒவ்வொரு அதிர்ஷ்ட வாழ்க்கை. நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க, உங்களுடைய வாழ்க்கைய தூக்கி நிறுத்துறதுக்கு உங்களால தான் முடியும். இங்க எந்த ஹீரோவும் வர போறதில்ல. உங்களுக்கு ஹீரோ நீங்க தான். இனிமே என்ன பண்ண போறீங்க? சொல்லி அடிக்க போறீங்க. சொல்லி அடிச்சேனடி அடிச்சேன்னு நெத்தி அடிதான் அடி அடிப்பீங்களா? இனிமே தலை தெறிக்க ஓடணும். யாரு? எதிரிகளோ துரோகிகளோ அல்ல, உங்க முன்னாடி இருக்கிற பிரச்சனைகள். பிரபஞ்சம் கொடுக்கும் சூசகம் என்ன? இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் சொல்வது என்ன? இது வந்து ஒரு புதையல் மாதிரி. நீங்க ஜெயிக்க போறீங்க. நீங்க இந்த சூழ்நிலையிலிருந்து, இப்ப இருக்கிற இந்த கண்டத்திலிருந்து, இந்த வாழ்வா சாவா போராட்டத்திலிருந்து வெளியில வர போறீங்க அப்படின்னு சொல்றது மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய வேலை, இந்த கிரக அமைப்புகளுடைய வேலை. என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அதைத்தான் சொல்ல வராங்க. இப்ப கடல்ல ஒரு நீச்சல் போட்டியில கலந்துக்கிறீங்க, அப்ப என்ன செய்வாங்க? பாதுகாப்பு கருவிகள் அத்தனையும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு விடும் இல்லையா? அது போலத்தான் இந்த களத்துல உங்களை தள்ளிவிட்ட அந்த இறைவனே உங்களுக்கான பாதுகாப்பாக தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் தளராத மனதையும் கொடுத்து அனுப்பி இருக்கிறார்கள். அதைத்தான் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்கேன். சரிங்க, என்ன விஷயம்? எப்படி எங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து மீள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? மேட்ருக்கு வாங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த காலகட்டத்தில் நான் இப்போ பேசுகிற அந்த நிமிஷம் ஒரே வீட்டில் நான்கு கிரகங்கள் உட்கார்ந்து மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய வாழ்க்கையை எப்படி தூக்கி நிறுத்துறது, இவங்க பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது, இவங்க குடும்பத்தை எப்படி சேர்க்கறது, இவங்களுக்கு எப்படி நல்ல வேலை கொடுக்கறது, இவங்க தொழிலில் எப்படி லாபத்தை கொடுக்கறது, இவங்களுக்கு இப்போ என்னென்னலாம் தேவை அதெல்லாம் எப்படிலாம் கொடுக்கலாம். மிகப்பெரிய பயங்கரமான ஒரு மீட்டிங்கை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான்கு கிரகங்கள் ஒரே வீட்டில் நான்கு கிரகங்கள் மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நான்கு கிரகங்கள் என்னென்ன? அதாவது சுக்கிரன், சந்திரன், செவ்வாய், புதன். இந்த நான்கு கிரகமும் ஒரே வீட்டில் கூடி மிகப்பெரிய மீட்டிங். இந்த நான்கு கிரகங்களும் உங்க வாழ்க்கையில உங்களை எப்படியெல்லாம் தூக்கி விடலாம் அப்படிங்கிறதுக்காகவே வந்திருக்கு. ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, ஒரு பாயிண்ட்டை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அதை பாசிட்டிவாகவும் எடுக்கலாம், நெகட்டிவாகவும் எடுக்கலாம் இல்லையா? இப்போ இந்த நான்கு கிரகம் உங்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்கு, நல்லது ஏதாவது செய்யலாமா அப்படின்னு முன்னாடி வந்திருக்கு அப்படின்னு நான் சொல்றேன், பாசிட்டிவா சொல்றேன். இதே நெகட்டிவா சொல்லலாம். இந்த கிரகம் உங்களை சோதிக்க வந்திருக்கு, உங்க குடும்பத்துல பிரச்சனையை உருவாக்க வந்திருக்கு இப்படின்னு நெகட்டிவாகவும் சொல்லலாம். அதுதான் நம்ம வாழ்க்கையில எந்த நிமிஷத்தையும் பாசிட்டிவாகவும் எடுத்துக்கலாம், நெகட்டிவாகவும் எடுத்துக்கலாம். பாசிட்டிவா எடுத்துக்கிறவங்க மூளை டக்குன்னு சுறுசுறுப்பாகிடும், நம்மளால முடியுங்கிற நம்பிக்கை வந்துடும். அவங்க நல்ல பாதையவே தேர்ந்தெடுப்பாங்க. அப்ப நடக்கிறதெல்லாம் நல்லதாவே நடக்கும். அங்க முன்னேற்றம் எப்படி இருக்கும்? வெற்றி சரித்திரத்தை எழுதும். அதே நெகட்டிவா நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிந்தனையெல்லாம் தப்பு தப்பாவே யோசிக்க தோணும். எடுக்கிற பாதையும் தப்பாகும். யாரையும் நம்ப மாட்டீங்க. குறுக்கு வழியில மூளை வேலை செய்யும். அது பிரச்சனையை கொண்டு போய் கொடுக்கும். அதனால நெகட்டிவா எந்த விஷயத்தையும் எடுக்காதீங்க. இப்ப நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்றேன். இந்த நான்கு கிரகங்கள் எப்படி வேணாலும் சொல்லலாம், ஆனா நம்ம பாசிட்டிவா எடுத்துப்போம். அப்ப இந்த நான்கு கிரகங்களும் சுக்கிரன், சந்திரன், செவ்வாய், புதன், இந்த நான்கு கிரகங்களும் உங்க வாழ்க்கையை தூக்கி நிறுத்தத்துக்காகவே வந்திருக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான காலம் வந்தாச்சு. இனிமேதான் இருக்குது. இனிமேதான் உங்களுடைய ஆட்டம் அல்லது உங்களுடைய அதிபதியின் ஆட்டம் வெறித்தனமா இருக்க போகுது. வக்ர சனி பயிற்சி ஆகி உங்களுக்கு என்ன தடைகள் இருந்ததோ, தொந்தரவு இருந்ததோ, பிரச்சனைகள் இருந்ததோ அதையெல்லாம் தீர்க்கறதுக்காக மிக வேகமாக விவேகமாக செயல்பட போகிறார். உங்களை ஏறி மிதிச்சவங்க அலறி போய் நிக்க போறாங்க. ஏன்னா சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளவுதான் தாங்க முடியும்? ஒரு எறும்பு கூட சீன்னா அப்படின்னா கடிக்கும், பாம்பை கூட எழுத்தம்னா சீரும். அப்ப இப்படியெல்லாம் ஒரு ஐந்தறிவு ஜீவன்களே தன்னுடைய எதிர்ப்பை காட்டும் போது நீங்க மட்டும் அமைதியா இருக்க முடியுமா? உங்களை உங்க ராசி அதிபதி சனி பகவான் விட்டுருவார்னு நினைக்கிறீங்களா? வக்ர பயிற்சியாகி மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில இப்போது ஏற்படுத்த போகிறார். உண்மையா கொடுத்து வச்சவங்க அதிர்ஷ்டசாலி, யோக காலம், எது வேணாலும் சொல்லலாம். உச்சபட்ச சந்தோஷம் இப்போ உங்களுக்கு ரெடியா காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த நான்கு கிரகங்களும் உங்களுடைய தொழில் வீட்டுல வந்து அமர்ந்து மீட்டிங் போட்டுட்டு இருக்காங்க. அவ்வளவுதான். தொழில் வீடுனா ஜீவனஸ்தானம். ஏதாவது ஒரு தொழிலை இந்த காலகட்டத்தில் நீங்க தேர்ந்தெடுத்தே ஆகணும். எதுவாக இருந்தாலும் சரி. இனிமே நீங்க வேணா பொறுமையா இருக்கலாம். உங்களுடைய விதி, உங்களுடைய சூழ்நிலை, உங்களுடைய கிரகங்கள், உங்கள் அதிபதி இனிமே பொறுமையா இருக்க மாட்டார். இருக்கிற கிரகத்திலே ரொம்ப ஸ்லோ வந்து சனிதான். ஆனா அவரே இப்ப வீறு கொண்டு எழுந்துட்டார். நீங்க அவரே பொறுக்க முடியாம வக்ர பயிற்சியாகி தலை நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கிறார். நீங்க நிமிர்ந்து உட்காருங்க. அந்த புதன் இருக்கார்ல, புத்திக்கு அதிபதி, உங்கள் எதிரிக்கு துணையாக இருந்த புதன் இப்ப உங்க பக்கம் வந்து நிக்கிறார். உங்க நியாயத்துக்காக வந்து நிக்கிறார். எதிரிக்கு துணை போயிட்டோம், துரோகிகளுக்கு துணை போயிட்டோம் அப்படின்னு உங்கள் பக்கம் வந்து பத்தாம் வீட்டில் அமர்கிறார் புதன். அதே போல நான்காம் வீட்டு அதிபதியும் வந்து அமர்ந்திருக்கிறார். அதே போல அதே போல எட்டாம் வீட்டு அதிபதியும் வந்து பத்தாம் வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறார்கள். எதுலேயுமே முதலிடம் சூரியன் அப்படின்னாலே உலகம் முழுவதும் அந்த ஒளி தெரியும்ல, அது போல உங்களது புகழ் உலகத்துக்கே தெரிய போகுது இந்த ரெண்டு மாசத்துல. எங்களுக்கு என்ன தெரியும், நாங்க என்ன சூழ்நிலை இருக்கோம், என்ன அப்படி நடக்க போகுது, அலட்சியப்படுத்துறவங்களுக்கு ஒன்றும் நடக்காது. இதே நேரம் தான், இதே மாதிரி தான் வாழ்க்கை போகும். ஆனா ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு அற்புதமான காலகட்டம். நம்மளால முடியும், இது நமக்கான நேரம், இது நமக்கான களம், நம்ம தான் இதுல இறங்கி அடிக்கணும், நம்ம தான் அந்த கேம்ல கலந்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உலக புகழ் அடையிறது உறுதி. இந்த பணம் காசுலாம் இருக்குல்ல, அதெல்லாம் பறந்து வரும் உங்களை தேடி. பொருளாதாரம் சரி செய்யப்படும். மிகப்பெரிய சூழ்ச்சி வலையில சிக்கியிருந்த உங்களை விடுதலை செய்ய போகிறார்கள் இந்த நான்கு பேரும். அது மட்டும் இல்ல, ஆறாம் வீட்டில் இருந்த குரு பகவான் அவருடைய உச்ச வீடான ஏழாம் வீட்டுக்கு வந்து அமர்ந்து உங்களுடைய லாப வீட்டை பார்க்கறாருங்க. இதை விட ஒரு நல்ல காலம் எதுவுமே வராது. அது ஒரு ரெண்டு மாசத்துக்கு அடிச்சு தூள் கலப்பலாம். மிகப்பெரிய வாய்ப்பு. ஏதோ ஒரு ஒரு கிலோ மீன் கிடைச்சா போதும், ஒரு சின்ன மீன், ஒரு ஒரு கெண்டை மீன் அப்படி நினைச்சுக்கிட்டு தூண்டில் போட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு, காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய சுறா மீன் கிடைச்சா எப்படி இருக்கும்? அதே தான் இப்போ உங்களுக்கு லாப வீட்டில் குரு பார்வை விழுந்து எல்லாத்தையும் லாபமா கொடுக்க போகிறார். எதை செஞ்சாலும் லாபம், என்ன எதிர்பார்த்தாலும் லாபம், இதுக்கு முன்னாடி செஞ்ச அத்தனைக்கும் பலன் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்ல, உங்கள் ராசியை பார்க்கறாருங்க ரெண்டு மாசத்துக்கு குரு பகவான். குரு பார்த்தால் கோடி புண்ணியம். என்னதான் பாதகாதிபதியா இருந்தாலும் சில நேரத்தில் அவருடைய கடமையை செஞ்சுதாகணும். அதுதான் விதி, அதுதான் ஈசன் கொடுத்த கட்டளை. அப்ப உச்ச வீட்டில் போய் அமர்ந்து உங்களுடைய லாப வீட்டையும் உங்களுடைய ராசி லக்னத்தையும் அதுபோல உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. இப்படி ஒரு அமைப்பு ரெண்டு மாசத்துக்கு கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பா நீங்களாம் கோடீஸ்வரன் ஆயிடலாம். ஏன்னா அவர் ஒரு வருஷமா ஆறாவது வீட்டுல இருந்து பல கடன், நோய், எதிரிகளை கொடுத்து நிம்மதி இல்லாம ஆக்கி வாழ்வா சாவா அப்படிங்கிற நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுருப்பாரு. ஏழரை சனி போனா நல்ல காலம் ஆரம்பிக்குதுன்னு எல்லாரும் சொன்னாங்களே, அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கிற மாதிரி தெரியலன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. இப்ப அது நடக்க போகுது ஒரு ரெண்டு மாசத்துக்கு. அப்புறம் ஒரு அஞ்சு மாசம் இதே பிரச்சனைகள் மறுபடியும் வரும், இதே மாதிரி சூழ்நிலை வரும். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் அற்புதமா இருக்க போகுது. அதாவது அடுத்த குரு பயிற்சியில சூப்பரா இருக்கும். இதே அமைப்பு லாப வீட்டையும் உங்களது ராசியையும் உங்களது முயற்சி ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்த்து இழந்ததை அத்தனையும் மீட்டு கொடுக்க போகிறார். இப்ப ரெண்டு மாசத்துக்கு என்ன செய்ய போறார் அப்படின்னு போன வீடியோல தெளிவா சொல்லியிருக்கோம். சுத்து போட்டாங்க, எதற்கும் தயாராக இருங்க அப்படிங்கிற அந்த தம்ப்நெயில பாருங்க. அந்த வீடியோ அற்புதமா சொல்லியிருக்கோம். உங்களுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பை எப்படி குரு பகவான் கொடுக்கிறார் அப்படின்னு போய் பாருங்க. சரி, இந்த நான்கு கிரகங்களும் எந்த வீட்டை பார்க்கறாரு? நான்காம் வீட்டை பார்க்கறாங்க. செவ்வாய் பார்க்கறாங்க. விடம், வாகனம், நிலம் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. சூரியன், நீங்க இந்த தொழில இருந்தீங்க அப்படின்னா உங்களை முதல் இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்த போறாங்க. அதாவது வாகனம் சம்பந்தப்பட்ட தொழிலோ நிலம் சம்பந்தப்பட்ட தொழிலோ இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல மிகப்பெரிய உயர்ந்த இடத்தை காட்டப் போகிறார்கள். அதுபோல புதன் பகவான் உங்கள் பக்கம் மிகப்பெரிய நியாயத்தை கொடுக்க போகிறார். இதுக்கு மேல நீங்க எப்படி பேசினாலும் சரியா பேசுவீங்க. பல குழப்பத்துல இருந்திருப்பீங்க, இப்ப தெளிவாயிடுவீங்க. ஏன்னா எல்லாமே புரிஞ்சு போச்சு இல்ல, இந்த உலகமே புரிஞ்சிருக்கும். இந்த உலகத்துல அத்தனை ஜீவராசிகளை பத்தியும் அத்தனை நேரங்காலத்தை பத்தியும் அத்தனை சூழ்நிலைகளை பத்தியும் நல்லாவே புரிஞ்சிருப்பீங்க. அந்த ஒரு புரிதலே உங்களை சிலையா மாத்திருக்கும், ஒரு அற்புதமான அழகான சிலையா மாத்திருக்கும். இந்த அனுபவம் தான் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போகுது. அதனாலதான் நீங்க ஹீரோவா உருவெடுத்து அவதாரம் எடுத்து உங்களை எதிர்த்தவர்களையும் உங்களது எதிர்தரப்பில் உள்ள சூழ்நிலைகளையும் அடிச்சு உடைச்சு வெளியில வர போறீங்க. அதாவது உங்களை கட்டி போட்டு இருந்த அந்த சங்கிலியை உடைச்சு வெளியில வர போறீங்க. இன்னும் சொல்ல போனா அதர்மத்தை வென்று செவ்வாய் பகவானால் அதர்மத்தை வென்று தர்மத்தை நிலைநாட்ட போறீங்க. உங்கள் பக்கம் நியாயம் இருக்கு, நீங்க சரியான ஒரு நபர், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், உங்கள் பக்கம் நியாயம் இருக்கு அப்படிங்கிறத உறுதிபட செஞ்சு காட்ட போறீங்க. அதே போல பொருளாதாரம் சரியில்லைன்னா பொருளாதாரத்தை சரி பண்ணுவீங்க. எதெல்லாம் தடையா இருந்ததோ அந்த தடையெல்லாம் உடைப்பட்டு உங்களுக்கு வர வேண்டிய அத்தனை நல்ல விஷயங்களும் வந்து சேரும். ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு முதல் எதிரியே யாரான்னு சொல்லட்டுங்களா? சகோதரர்கள். அவர்களால் அவமானம் வரும், கடன் வரும், பிரச்சனைகள் வரும், வழக்கு வரும். அவர்களுக்காக எதிரிகளை நீங்க உருவாக்கிப்பீங்க. இந்த விஷயத்துல கேர்ஃபுல்லா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. அதுபோல குழந்தைகள், மகன் மகள், உங்களுடைய பிள்ளைகள் விஷயத்துல எச்சரிக்கையோட இருங்க. அதிகபட்சம் அவமானத்தை கூட கொண்டு வந்து கொடுக்கலாம். எதற்கும் பிள்ளைகள் விஷயத்துல கவனமா இருங்க. சுதந்திரம் கொடுங்க. கட்டுப்பாட்டோட சுதந்திரம் கொடுக்கறது நல்லது. நல்லது செய்யறாங்கன்னு தெரிஞ்சதுன்னா எதிர்க்க வேண்டாம், விட்டுருங்க. அவங்க சுதந்திரமா விட்டுருங்க, சாதிப்பாங்க. அவர்கள் உங்களுக்கு எதிராக நிற்பார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய கனவுகள், எதிர்பார்ப்புகள், ஆசை. இந்த ஆசையோட ஒரு லிமிட்டோட, ஒரு கட்டுப்பாடான ஆசையோட நம்மளால என்ன முடியும், நமக்கு எந்த அளவுக்கு கிடைக்கும், அல்லது நம்ம என்ன செஞ்சா கிடைக்கும், அந்த லெவலோட நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆசை வந்து பேராசையா மாறி சட்டத்துக்கு புறமான தவறான செயலை உங்களை செய்ய வைக்கும். அப்ப ஆசையை ஆசையாக வச்சுக்கிட்டு ரத்தம் சிந்தி உழைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா ஜெயிக்கலாம். அந்த ஆசையை நீங்க நிறைவேற்றலாம். அது எவ்வளவு பெரிய ஆசையா இருந்தாலும் பரவாயில்ல. ஆசை பேராசையா மாறிடுச்சு அப்படின்னா தவறான காரியங்கள்ல ஈடுபடுத்த வைக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த மூன்று விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தீங்க அப்படின்னா உங்களை ஜெயிச்சுக்கிறதுக்கு இந்த உலகத்துல ஆளே கிடையாது. பல விஷயங்கள்ல நல்லது நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்க போகுது. பிரிந்திருந்த கணவன் மனைவி, அப்பா அம்மா, பிள்ளைகள் பெற்றோர்கள் இவங்கெல்லாம் ஒன்று சேர போறாங்க. அதுபோல கொஞ்சம் உங்களுடைய முயற்சி இனிமே புத்திசாலித்தனமா இருக்கும், வெறித்தனமா இருக்கும். எதுக்குமே இனிமே ஒரு முறைக்கு நூறு முறை யோசிச்சு அடி எடுத்து வச்சிங்க அப்படின்னா அது வெற்றியில் முடியும். இனிமே எதிரிய உங்களுடைய கோபத்தாலும் உங்களுடைய விவேகத்தாலும் உங்களுடைய உடல் வலிமையாலும் எதிர்க்க மாட்டீங்க. எப்படி எதிர்ப்பீங்க? அறிவாலும் தந்திரத்தாலும் உங்களுக்கு இருக்கிற அந்த நேர்மையாலும் இனிமே நீங்க எதிரிகளை எதிர்க்க போறீங்க. கடனை எப்படியெல்லாம் அடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு வரப்போகுது. நோயெல்லாம் இனிமே பதுங்கெல்லாம் வேலை பார்க்க முடியாது, உடனே கண்டுபிடிச்சிருவீங்க. உடனே மருத்துவரை பார்த்து அந்த நோயை விரட்டி அடிப்பீர்கள். உங்களுடைய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் இனிமே அறிவுபூர்வமாக செயல்படுத்தி அதில் வெற்றியை காண்பீர்கள். ஆனா எல்லா விஷயத்திலையும் அதிரடியை காட்டுவீங்க. அதுதான் இங்க முக்கியம். ஏன்னா இவங்க எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கிறது யாரு? உங்களுடைய அதிபதி. வெறித்தனமா செயல்பட போறீங்க. உங்க முன்னாடி இந்த தடை போட்டவங்க, துரோகம் பண்றவங்க, எப்படியாவது கெடுக்கணும்னு நினைக்கிறவங்க, எப்படியாவது வீழ்ந்து போக மாட்டானான்னு நினைச்சவங்க, எப்படியாவது இந்த அவமானம் நிலைச்சு போய் இவன் தலை காட்டாமலே கடந்துட மாட்டானா அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டவங்களுக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு பதிலடியை இந்த கிரகங்கள் கொடுக்க போகிறது. அதாவது முயற்சி நெருப்பா இருக்கும், குடும்பம் உங்க முன்னேற்றத்துக்கு துணையா இருக்கும். உங்களது கணவனும் மனைவியும் இணைஞ்சு நான் இருக்கேன், யாம் இருக்க பயமேன் அப்படின்னு தோள் கொடுப்பாங்க. ஒரு விஷயம் என்ன தெரியுமா, குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு துரதிர்ஷ்டம். ஏன்னா குடும்பத்தோட ஒட்டவே மாட்டீங்க. ஏன் ஒட்ட மாட்டீங்க? அநியாயம் பண்றவங்களா? அப்படி இல்லை, உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. உங்க வேகத்துக்கும் உங்க கோபத்துக்கும் பின்னாடி ஒரு மிகப்பெரிய அன்பு இருக்கு, மிகப்பெரிய ஒரு உண்மை இருக்கு, மிகப்பெரிய ஒரு பாசம் இருக்கு, ஒரு கடமை இருக்கு. குடும்பத்துக்காகத்தான் நான் அப்படின்னு உங்களை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க உங்களது குடும்பத்தார்கள். அது கணவனாக மனைவியாக இருந்தாலும், குழந்தைகளாக இருந்தாலும், பெற்றோர்களாக இருந்தாலும், உறவினர்களாக இருந்தாலும், குடும்ப பாசம் அப்படிங்கிறது கொஞ்சம் தான். ஆனா கூட இருக்கிறவங்க, இந்த சமூகம் அல்லது நீதிக்காக போராடிக்கிட்டு இருக்கிறவங்க உங்களை தான் நம்பி உங்களை வாழ்த்தி கொண்டிருப்பார்கள். ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு துணையா நிற்பீங்க. குடும்பத்தை விட அரசியல், குடும்பத்தை விட ஊர் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். ஆனா இங்க என்னங்க நடக்கணும், நாங்க என்ன செய்யணும், குடும்பம் எங்களுக்கு வேணும், இந்த மாற்றம் எங்க நடக்கணும்? இப்பதான் இந்த அறிவு புத்தி வேலை செய்ய போகுது. இதுவரைக்கும் எதிரியாக இருந்த உங்களது அண்ணன் தம்பி கூட அண்ணன் பக்கம் ஏதோ ஒரு நியாயம் இருக்கு, நாம தான் தெரியாம கோவப்பட்டோம், தம்பி பக்கம் ஒரு உண்மை இருக்கு, ச்சே நம்ம குடும்பத்துக்காக நம்ம கணவன் அல்லது மனைவி பேச்சை கேட்டு இந்த மாதிரி தம்பியை அவமானப்படுத்திட்டோமே, அக்காவை அவமானப்படுத்திட்டோமே, அண்ணனை அவமானப்படுத்திட்டோமே, தங்கச்சியை அவமானப்படுத்திட்டோமே இப்படின்னு உங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை, அந்த உண்மையை இப்ப புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலம். அதனால இப்ப நீங்க ஹீரோவா போறீங்க. இந்த படத்துல பல துரோகங்கள் நடக்கலாம், பல பிரச்சனைகள் நடக்கலாம், பல அதிரடி திருப்பங்கள் நடக்கலாம். ஆனா கடைசியில ஜெயிக்க போறது நம்ம ஹீரோ தான். என்னைக்குமே நீங்க ஒண்ணு மட்டும் மறந்துடக்கூடாதுங்க, ஒருத்தரை மட்டும் மறந்துடவே கூடாது. அவரை மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த உலகமே உங்களை புதைத்து விடும். இங்க யாரை அடிச்சா வாழலாம் அப்படிங்கறதான் கணக்கு. நீங்க வேணா எல்லாரையும் நம்பலாம், எல்லாரும் நல்லவங்கன்னு நம்பலாம். ஆனா யார் அடிச்சா வாழலாம் அப்படிங்கிற அந்த உலகத்துல நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. குறிப்பா யாரையும் நம்ப கூடாது. நம்பி அலட்சியமா இருந்துட்டீங்க அப்படின்னா அத்தனை பேரும் அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரி, அந்தந்த நேரத்துக்கு ஏற்றது மாதிரி உங்களை பலிகடாவாக மாற்றுவார்கள். அப்ப இந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிங்க, இது நமக்கான நேரம் உலகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு. அல்லது என்ன பிரச்சனையில இப்ப இருக்கீங்களோ அதை பத்தின தேடல் இங்க ரொம்ப முக்கியம். அதை பத்தி நீங்க ஆராய்ச்சி பண்ணி ஆகணும். ஏன்னா புதன் அந்த புத்திக்கு அதிபதி உங்கள் அதிபதியோட சேர்ந்திருக்கிறார். இந்த நேரத்துல நிறைய உண்மைகளை உங்கள் புத்திக்கு இந்த பிரபஞ்சம் கொண்டு வரும். நிறைய மனிதர்களை புரிய வைக்கும். யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், யார் சூழ்நிலை கைதி, யார் உண்மையானவர்கள், யார் துரோகிகள், அத்தனை பேரையும் உங்களால புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நேரம் இது. என்ன தெரியுமா, நான் முன்னாடியே சொல்லிட்டேன், உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம், தளராத மனம் நூறு சதவிகிதம் உண்டு. அதை மட்டும் நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா இங்க ஜெயிக்கலாம். சரி, நான் ஒரு விஷயம் சொன்னல, மறந்துட்டேன். யாரை நம்புறது? எப்பொழுதுமே இவரை மட்டும் கைவிட்டுறாதீங்கன்னு சொன்னல, யாரு? முருகன். அந்த முருகப்பெருமானை மறந்துடாதீங்க. ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாரும் துரோகம் பண்ணிட்டாங்க, வேலை போயிடுச்சு, தொழில பெரிய நஷ்டம், இனிமே வாழவே முடியாது, எல்லாமே கைவிட்டு போயிடுச்சுன்னு நினைக்கும் போது ஒரு அசிரீரி மாதிரி ஏதாவது ஒன்று உணர்த்தும். அந்த முருகப்பெருமான் ஏதாவது ஒரு வகையில என்னை வந்து பார், நான் இருக்க உனக்கு, ஒரு ஒரு மணி நேரம் என் சன்னதிக்கு வா. முடிஞ்சவங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, முடிஞ்சவங்க சாமி மலைக்கு போயிட்டு வாங்க, அப்படியே முடிஞ்சா திருத்தணி, திருப்பரங்குன்றம், இப்படி ஆறுபடை வீடுகளுக்கு ஏதாவது ஒரு வீட்டுக்கு வருஷத்துல ஒரு நாளாவது போயிட்டு வாங்க. இல்லைன்னா நீங்க இந்த மாதிரி கஷ்ட காலம் இருக்கும்போது போயிட்டு வாங்க. அப்படியே முடியலையா, உங்க வீட்டு பக்கத்துல ஊருக்கு ஊர் கோவில் உண்டு, அங்க முருகன் இல்லாத கோவில் இருக்காது, போயிட்டு வாங்க. அப்படியே முடியல, என் கால் செயல்படலை, என் கை செயல்படலை, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல, எனக்கு வெளியிலே போக முடியல, ஒன்றும் இல்லைங்க, வீட்டில் ஒரு முருகன் போட்டா இருக்குமா? வேண்டாம். ஒரு விளக்கு, தெய்வம் கூட விளக்கு கூட இல்லாத வீடு இருக்காது. நான் அந்த நம்பிக்கையில சொல்றேன். கண்டிப்பா பெண்கள் இருப்பாங்க வீட்டுக்கு வீடு, அவங்க ஒரு விளக்கு வச்சிருப்பாங்க, தீபம் வச்சிருப்பாங்க. அதுல ஒரு எண்ணெயை ஊத்தி அல்லது நெய்யை ஊற்றி, இங்க தரமான சுத்தமான எண்ணெய் நெய் ரொம்ப முக்கியம், அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்க. ஏன்னா சில பேர் வீட்டில் இன்னைக்கும் பூஜை அறை தனியாக இருக்காது, சாமி போட்டாலாம் வச்சிருக்க மாட்டாங்க அதிகம். முதல்ல கடவுளை நம்பியிருக்க மாட்டீங்க. அதனால தான் உங்கள் வீட்டில் பூஜை அறை எங்கே இருக்குன்னே தெரியாது, கோவில் எங்கே இருக்குன்னு தெரியாது, எந்தெந்த கோவில் நம்ம போகணும் நம்ம ராசிக்குன்னு தெரியாது, தெரிஞ்சு இருக்க மாட்டீங்க. ஆனால் சில நேரத்தில் இந்த வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு உலகம் இருக்குல்ல, இது கொண்டு போய் தானாக நம்மளை தள்ளிவிடும். உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையினுடைய கடைசி காலகட்டத்தில் கடவுளையும் தெய்வங்களையும் நம்ப ஆரம்பிப்பீங்க. அந்த நேரத்தில் நம்பிட்டீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் கைவிட மாட்டீங்க. வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான காலகட்டத்தில் தான், அதாவது எல்லாத்தையும் இழந்ததுக்கு அப்புறம் தெய்வங்களை தேடக்கூடியவர்கள். அப்ப கண்டிப்பா பூஜை அறையில சாமி படம் இல்லைன்னா, முருகன் படம் இல்லைன்னா, அல்லது பூஜை அறையே இல்லைன்னா ஒரு இடத்துல தீபத்தை ஏற்றி வச்சுக்கிங்க. முடிஞ்சா சூடம், சாம்பிராணி, அகர்பத்தி, அதுல பஞ்சகாவியத்துல உங்கள் வசதிக்கு ஏற்றது மாதிரி தரமான பூஜை பொருட்களை வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இங்க இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. Jaishan goodbaby nine zero four three six double eight six two six. எல்லா விதமான பூஜை பொருட்களும் வச்சிருக்காங்க. தரமான பூஜை பொருட்கள் நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். அவங்க கூட டைப் வச்சிருக்கோம். கண்டிப்பா நீங்க பயன்படுத்தி பாருங்க. அது மட்டும் இல்ல, உணவுப் பொருட்கள், குடும்பத்துக்கு தேவையான உணவுப் பொருட்கள், தானியங்கள், இயற்கை முறையில் கிடைக்கிற தானியங்களை வச்சு கலப்படமே இல்லாமல், ப்ரிசர்வேட்டிவ் யூஸ் பண்ணாமல், மசாலா, பிக்கிள், அதுபோல் சத்து மாவு, வெயிட் லாஸ் பவுடர், இப்படி பலவிதமான பொருட்கள் தயார் பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட நீங்கள் பூஜை பொருட்கள் வாங்கிக்கிங்க. சரி, ஒரு தீபத்தை ஏற்றி உங்களுடைய முருகப்பெருமானின் மந்திரம் ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. எப்படி சொல்லணும் தெரியுமா? அவசரப்படக்கூடாது, பயப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது. மனசை ஒருமுகப்படுத்தி ஒரு மணி நேரம் நம்ம முருகன்கிட்ட மன்றாடுவோம். பொறுமையாக சொல்லுங்க. உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ கணக்கு இல்லை. உங்களுக்கு தேவைப்படுற அந்த பலனுக்கு ஏற்றது மாதிரி எனக்கு இவ்வளவு சொன்னால் போதும் எல்லாரும் சொல்லுவாங்க. நானும் சொல்லியிருக்கேன், இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க, ஐம்பத்தி நான்கு முறை சொல்லுங்க, நூற்றி எட்டு முறை சொல்லுங்க அப்படின்ட்டு. இங்கே என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களால் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படுற அளவு, நீங்கள் நம்பிக்கை எந்த அளவுக்கு வச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. இப்படி உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை இந்த மந்திரத்தை உச்சரியுங்கள். நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு நீங்க என்னென்னலாம் கேட்கணுமோ, என்னென்னலாம் சொல்லணுமோ அன்பால் பேசுங்க. முருகன் முன்னாடி உங்க முன்னாடி இருக்கிறது மாதிரி நினச்சிக்கிட்டு பேசுங்க. உண்மையிலேயே இன்னைக்கு முருகனை நம்புறவங்க அல்லது முருகனால் பலன் அடைஞ்சவங்க கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. நீங்களும் பேசுங்க, உங்களையும் கைவிட மாட்டார். என்ன முருகா இப்படி பண்ணிட்ட, நம்பி இருந்தீங்க அப்படின்னா உங்களைத்தானே நம்பினேன், நம்பலன்னா என்னை மன்னிச்சிக்க முருகா, இது வரைக்கும் நான் நம்பாம விட்டுட்டேன், இனிமே நம்புறேன், என்னை கைவிட்டுறாத, எது நடந்தாலும் என்னை கைவிட்டுறாத, எனக்கு நேராக வந்து நீ பிரச்சனையை தீர்க்க வேணாம், நான் பார்த்துக்கிறேன். ஆனால் அந்த தன்னம்பிக்கை, தைரியம், தளராத மனதை எப்பொழுதுமே இருக்கிறது மாதிரி செஞ்சிரு, என் கூட நில்லு, நான் பார்த்துக்கிறேன். இப்படி உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதை பேசி வேண்டிக்குங்க. அந்த முருகன் உங்களையும் கைவிட மாட்டார். எப்பொழுதுமே ஒன்று புரிஞ்சுங்க, வாழ்க்கையில் இந்த துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் வருது அப்படின்னா அதெல்லாம் நம்மளால் தாங்க முடியும், அதை ஜெயிக்க முடியும், அது கூட போராடி வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இந்த பிரபஞ்சம், இந்த கடவுள், இந்த உலகம் நமக்கு அந்த பிரச்சனை எல்லாம் கொடுக்குது. அதனால உங்களாலையும் வெற்றி பெற முடியும். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.